முன்னிலை வகிக்கும் திரு இரா ப ஞானவேலு ஐயா அவர்கள்.
வேலூருடைய முன்பெல்லாம் குப்புசாமி முதலியார் ஐயா அவர்கள் இருந்த பொழுது ஆண்டுதோறும் இந்த வளாகத்திலேயே மிக அருமையான இந்த அளவுக்கு திரளான ஒரு கூட்டத்துடன் கம்பன் கழகம் நடந்து கொண்டிருக்கிறது இருந்தது. இடையிலே அது தொய்வு ஏற்பட்ட காரணத்தினாலே அது கொஞ்சம் நிறுத்தப்பட்டு இன்றைக்கு ஒரு புது பொலிவுடன் நமது கோவி செல்வம் ஐயா அவர்கள் தலைமையிலே ஒரு புத்துயிர் பெற்றிருக்கிறது. அதனுடைய காட்சியை தான் இன்று நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வெல்லாம் தமிழர்களை ஒன்றிணைக்கும் வண்ணம் இவை தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். அதே நேரத்திலே கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பார்க்கின்ற பொழுது, அப்படி நினைத்து பார்க்கின்ற பொழுது, ஒரு நாள் ஒரு பாடல் ஒன்று கேட்டுவிட்டு பிறகு நிலாவை போய் பார்த்தேன் நான். அந்த நிலாவுக்கு ஒரு நேரம் பார்த்துருந்தேன் நான். என்ன பாடல் அதுன்னு கேட்டேன்னா, அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா. அதோட ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, அந்த பாடலில் அமராவதி கண்ட நிலா, அமராவ அம்பிகாபதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா, கவியில் ஆடுது பிள்ளை நிலா. இதில் என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நிலாவை கம்பனும் பார்த்துக்கிறான், அம்பிகாபதியும் பார்த்துருக்காங்க, லைலா பார்த்துக்கிறான், மஜ்னு பார்த்துக்கிறான். அந்த நிலாவை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த புதிய நோக்கத்துடன் சொல்லப்படுகின்ற அந்த செய்தி தான். அடுத்து தத்துவம் என்று சொல்லுகின்ற வாழ்வின் ஆழ்மனத்தை, வளங்களை, மெய்ப்பொருளை பாடல் மூலம் சொன்னவர். இந்த ஒரு பாடல் பார்த்திங்கன்னா ஒரு உறவு இருக்கும், கணவன் மனைவி உறவு இருக்கும், பிள்ளை மகன் உறவு இருக்கும். சின்ன வயசுலேயே இறந்து போயிடுவாங்க. மனைவி வந்து கணவனை இழப்பதும், கணவன் மனைவி இழப்பதும், சிறு சிறு வயதிலே பெண்கள் குழந்தைகள் தாய் தந்தை இழப்பதும், இந்த துன்பம் துயரங்கள் எல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே அனைவருக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி இது. ஆனால் இந்த மன வலியை போக்குவதற்கான பாடல்கள் நிரம்ப கண்ணதாசன் வழங்கியிருக்கின்றார். இந்த போனால் போகட்டும் போடா என்ற ஒரு பாடல் ஒன்று இருக்குது இல்லையா? போனால் போகட்டும் போடா அப்படின்னும் போது ஒரு சுமை உங்களுக்கு குறைகின்ற தன்மையை நீங்கள் காணலாம் அந்த சொற்களில். அந்த பாட்டில் ஒன்று வரும், கொஞ்சம் பாடுறேன், கொஞ்சம் நல்லா இல்லைன்னா பொறுத்துங்க. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம் ஏது, வாழ்க்கை என்பது வியாபாரம், அவரும் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும், போனால் போகட்டும் போடா. இந்த பாடல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இழந்தவர் தன்னுடைய உறவுகளை இழந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஆறுதல். உறவை சொல்லி அழுவதனாலே மீண்டும் உயிரை தருவானா. நீங்கள் முடிவுக்கு வந்துடணும், அவ்வளோதான், இது இயற்கை அப்படின்னு முடிவுக்கு வந்துடணும். அதுக்கு அடுத்து உண்மையிலேயே நாத்திக கருத்தை அவரை விட வேறு யாரும் அழகாக சொல்லலை, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். மிக எளிமையாக அவர் ஒரு பாடல் ஒன்று இருக்கு. இறைவன் உலகத்தை படைத்தானாம், ஏழையை அவன் தான் படைத்தானாம். ஏழையை படைத்தது இறைவன் என்றால் இறைவன் என்பவன் எதற்காக, இறைவன் என்பவன் எதற்காக? புன்னகை அணிந்த மாளிகைகள், புன்னகை இழந்த மண் குடிசை, பசிவர அங்கே மாத்திரைகள், பட்டினியால் இங்கு யாத்திரைகள், இருவேறு இயக்கம் இதுவென்றால் இறைவன் என்பவன் எதற்காக? வாழ்க கண்ணதாசன் புகழ்.
அடுத்ததாக தொடக்க உரையாற்ற ஊரிசு கல்லூரி தமிழ்துறை தலைவர் உங்கள் முன்.
கவியரசு கண்ணதாசன் காலம் கடந்து வாழுகின்ற ஒரு சகாப்தம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏதோ கருப்பு வெள்ளை திரைப்படங்களிலே பாடல் இயற்றிய, திரைப்பட பாடல் இயற்றிய ஒரு கவி கவிஞர் என்ற அளவோடு அவர் நின்று விடாமல் இன்று மூன்று அல்லது நான்கு தலைமுறைகளை தாண்டி இன்றைக்கு இருக்கின்ற இளைஞரும் இன்று இருக்கின்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவன் இயற்றுகின்ற அந்த ரீல்ஸில் கண்ணதாசனுடைய பாடலை பின்னணி இசையாக அமைக்கிறான் என்று சொன்னால் அது கண்ணதாசனுக்கு கிடைத்த வெற்றி. கண்ணதாசன் இறந்து பல ஆண்டுகள் ஆகின்றது. ஆனால் இன்றும் அவருடைய பாடல்கள் சாகாவரம் பெற்ற பாடல்களாக இன்றைய இளைய சமுதாயத்தினிடையே அது பவனித்து வருகின்றது. இப்படிப்பட்ட ஒரு கவிஞனை மாணவர்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும், மாணவர்களை கவிஞர் கவிஞரை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்ற நோக்கில்தான் இந்த கல்லு இந்த விழாவை குறித்து கேட்டபோது ஐயா சோலைநாதன் அவர்களிடத்திலே சொன்னேன், எங்கள் தமிழ்துறையோடு இணைந்து நடத்துங்கள். ஏனென்றால் இன்று இருக்கின்ற கவிஞர்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மனம் வேதனைப்படுகின்றது. கவிஞர்களாய் என்று கேட்கின்ற அளவிற்கு இன்று திரைப்பட கவிஞர்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். என்ன பாடல், மேலே காத்து, கீழே காத்து, சைடில் காத்து, இந்த பக்கம் காத்து, இது ஒரு பாடல். மாணவர்கள் இன்று தமிழிலே நல்ல பாடல்கள் இல்லை என்று சொல்லி தாய்லாந்து பாடலை கேட்டிருக்கான். அண்ணனை பார்த்தியா, அக்காவை பார்த்தியா, அம்மாவை பார்த்தியான்னு சொல்லிட்டு இன்று தமிழில் சிறந்த பாடல் ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினால தாய்லாந்து பாடல்களை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒரு அவல நிலைக்கு மாணவர் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாணவர் சமுதாயத்திலே தான் இந்த கவிஞரை நாம் அறிமுகப்படுத்தி அவருடைய இலக்கிய தரம் வாய்ந்த பாடல்களை மாணவர்கள் கேட்க செய்தோம் என்று சொன்னால் அது மாணவர்களை ஒரு சிறப்பான நிலைக்கு கொண்டு செல்லும் என்று என்னுடைய ஆழ்மனதின் எண்ணம். என்னால் இன்று நிறைய கவிஞர்களை தெரிவதில்லை. வகுப்பறையில் ரெண்டு நாளைக்கு முன்னால் என்னுடைய மாணவர்கள்ட்ட கேட்குறேன், ஒருவேளை என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு சரியாக கற்றுக் கொடுத்தார்கள், ஆனால் எனக்கு அடுத்த தலைமுறையை நான் சரியாக வழிநடத்தாமல் விட்டுவிட்டோனோ என்ற கவலை கூட எனக்கு இருக்கின்றது. இலக் தமிழ் இலக்கியங்களை எழுதிய இலக்கிய கர்த்தாக்களை கூட இன்று இருக்கின்ற தமிழர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாம் தமிழ் மூத்த மொழி என்று பேசுகிறோம். தமிழிலிருந்து பிற மொழிகள் தோன்றியது எல்லாம் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு அவல நிலை, தமிழ் மாணவர்களுக்கு அல்லது தமிழ் சமுதாயத்திற்கு தமிழ் கவிஞர்களை தெரியவில்லை. ஆகவே இது போன்ற இலக்கிய விழாக்கள் கல்லூரிகளிலே நடத்தப்பட்டால் அது மிக சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணம். அந்த எண்ணத்தை ஈடேற்றி கொடுத்த ஐயா சோலைநாதன் அவர்களுக்கு தமிழ்துறையின் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை முனைப்போடு செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஜி வி செல்வம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேலூர் நகரின் வேலூர் மாநகரின் ஆணழகன் என்று சொன்னால் அது செல்வம் ஐயாவை தான் சொல்லலாம். வேலூர் மாநகரின் எம்ஜிஆர் என்று கூட சொல்லலாம். ஒரு பாடல் உங்களை பார்த்த உடனே என் பாரதிதாசன் பாடல் ஒன்று நினைவுக்கு வருகின்றது. நீலவான் ஆடைக்குள்ளே உடல் மறைத்து முகம் காட்டும் வெண்ணிலவே, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே உலகம்தான் சாமம். இந்த பாடல் உங்களுக்கு எப்படி பொருந்ததுன்னா, இவர் நிறைய நேரம் காரிலேயே பயணித்து கொண்டிருக்கின்றார். இவர் காரிலேயே பயணித்து கொண்டிருப்பதனால்தான் இன்று இருக்கிற ஆண் சமுதாயம் தப்பி பிழைத்து கொண்டிருக்கிறது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இவருடைய அழகில் மயங்காதவர்கள் யாரும் இல்லை. திருமாலை கண்டு எப்படி நாரதர் மயங்கினாரோ அதுபோல இவரை கண்டு மயங்காத ஆண் மக்கள் கூட இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மிக சிறப்பான புன்முறுவலோடு பச்சிளம் மாறாதவராக இந்த நாள் வரையிலும் தமிழுக்காக, ஒருவேளை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கம்பன் கழகங்கள் கழகத்தினுடைய கூட்டங்கள் தொய்வடைந்த நிலையிலே அதை தூக்கி நிறுத்திய ஒரு பாரிவள்ளல் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவைக்கு நெல்லிக்கனி ஈந்த அதியமானை போல இன்று கம்பன் கழகத்திற்கு உயிரூட்டக்கூடிய ஆற்றலை கொடுத்து அதை தலைநமரச் செய்திருக்கிறார் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் செல்வம் ஐயா அவர்கள். ஆகவே அவர் இந்த இடத்துல இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதி அளித்தமைக்காக நான் மீண்டும் ஒரு விசை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, மாணவ சமுதாயம் இன்று திரைப்பட கவிஞர்கள் ஏதேதோ பிதற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பாடலை நான் சொல்லுகின்றேன். இன்று இருக்கின்ற கவிஞர்கள் கவியரசர் ஒரு அரசர் தான் இருக்க முடியும். அவரை நாம் பேரரசு அளவுக்கு கொண்டாடலாம், இன்னொரு பேரரசை நாம் தேடமெல்லாம் முடியாது. ஆனால் ஒரு பேரரசு எழுதுகிறார். இந்த பாடல் கொஞ்சம் கவனிங்க, இது தமிழ் சமுதாயத்தை எப்படி கெடுக்குதுன்னு பாருங்க. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு, அற்புதமான கற்பனை, அதில் நான் ஒன்றும் சந்தேகமே இல்லை. கஞ்சிக்கு இப்படி ஒரு பேர் வச்சிருக்காரு, ஊற வச்ச சோறு அப்படின்னு சொல்லிட்டு. இது இதுவரை யாருமே செய்யாத கற்பனை. ஊட்டி விட நீ வேணும் எனக்கு, பாரதியை போல கேட்கிறார். ஆனால் அடுத்த வரி கொஞ்சம் யோசித்து பாருங்க. வட்ட வட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு. ஏன் அங்கே சாவணும்? ஏதோ போர்க்களத்தில் செத்துட்டான், இல்லை குடும்பத்துக்காக செத்தான், இல்லை நாட்டுக்காக செத்தான், சமுதாய பணியில் ஈடுபட்டு செத்தான்னா பரவாயில்ல. இந்த கவிஞர் எழுதுகிறார், வட்ட வட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு. இப்படிப்பட்ட கவிஞர்கள் இருக்கின்ற நிலையிலே காமத்தை கூட காமக்கண் கொண்டு பார்க்காத ஒரு கவிஞர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கவியரசர் கண்ணதாசன் தான். ஒரு பாடல், அழகே அழகு என்ற பாடல், எல்லாம் ராஜபார்வை என்ற படத்தில் நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அந்த பாடல் ஒரு வரி, ஒரு அங்க ஒரு அங்கம் கைகள் அறியாதது. தலையிலிருந்து கால் வரையிலும் அவர் வர்ணிச்சிட்டு வரான் அந்த பார்வையற்ற ஒருவன். அந்த பாடல்களில் கழுத்துக்கு கீழே வருகின்ற, தோளுக்கு கீழே வருகின்ற பொழுது கவிஞர் எழுதுகிறார், ஒரு அங்கம் கைகள் அறியாதது. பாருங்க, அங்க விரசம் இல்லை, காமம் இல்லை, ஆனால் உள்ளூர புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மையை அந்த இடத்துல வைத்து எழுதுகின்றார். இப்படிப்பட்ட கவிஞர்கள் இன்று இல்லையே என்கின்ற ஏக்கம் எங்களுக்குள்ளே இருந்ததனாலே கவியரசு கண்ணதாசனை மாணவர்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த உந்துதல் இந்த விழா இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழா நடைபெற உழைத்த உதவிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எனது சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் கண்ணதாசனின் பிறந்த நாளை ஒட்டி எடுக்கப்படுகின்ற இது விழா என்பதால் அவர்களுடைய சில வார்த்தைகளை சொல்லி நினைவு கூர்ந்து அமர்கின்றேன். அவர் ஒரு தத்துவ ஞானி, தமிழை போற்றி வளர்த்தவர், தமிழ் அறிஞர்களையும் வரலாற்றையும் தன் பாடலுக்குள் வைத்தவர். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று சொன்னவர். கருவினில் வளரும் மழலின் உடல் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை, தமிழை போற்றியவர். தத்துவ ஞானி என்று சொல்லுவதில் குறைவில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்ற மயக்கமா கலக்கமா என்ற பாடலை நமக்கு ஆறுதலாக அளித்தவர். இது மாத்திரமல்ல, உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது உன்னை உலகம் மதிக்கும், உன் நிலை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட உன்னை மிதிக்கும் என்ற உண்மையை நமக்கு உணர்த்தியவர். இப்படிப்பட்ட ஒருவர் இரவா காவியம் ஒன்றை அவர் எழுதியிருந்தார். அதை நானும் நினைவு கூர்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாணிக்க தொட்டிலுக்கு வாய்க்காத பெருமையெல்லாம் ஆனிரை தொழுவினருக்கு ஆறளித்தார் எங்கோவே. எத்தனை உண்மை வந்து பிறந்தது இயேசு பிறந்ததிலே, இத்தனை நாளும் மானிடன் வாழ்வது இந்த இயேசுவின் வார்த்தையிலே என்ற இரவா இயேசு காவியத்தையும் அளித்தவர் கண்ணதாசன் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட ஒருவருக்கு விழா எடுப்பது மிகச் சிறந்தது. அதிலே கம்பன் கழகம் எங்கள் கல்லூரிக்கு ஒரு வாய்ப்பை அளித்தது மிகச் சிறந்தது. எனவே அனைவருக்கும் நன்றி கூறி வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இடம் சாருகிறேன். வணக்கம்.
நன்றி. அரங்கில் இது அறிஞர்களை போற்றும் நேரம், விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். கல்வியால் ஒரு யுக புரட்சியை செய்து கொண்டிருக்கும் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கல்விக்கோ அவர்களுக்கு சிறப்பு செய்ய பிரியா டெக்ஸ்டைல்ஸ் விஎன்டி சுரேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக கண்ணதாசன் குறித்த ஆய்வு பார்வையை அள்ளி தெளிக்க உள்ள வழக்கறிஞர் திரு ராமலிங்கம் ஐயா அவர்களை சிறப்பிக்க திரு கலைமகள் இளங்கோவன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அப்துல் கவி அருவி முனைவர் திமு அப்துல் காதர் ஐயா அவர்களை சிறப்பிக்க கவிஞர் லக்ஷ்மிபதி அவர்கள். அடுத்ததாக பழமையும் பெருமையும் வாய்ந்த நமது ஊரிசு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆனி கமலா பிளாரன்ஸ் அவர்களை சிறப்பிக்க ஆடிட்டர் நிர்மல் அவர்கள். ஊரிசு கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் அவர்களை சிறப்பிக்க மதன்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வினோத்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.